நான் அந்த ஊற வச்சுருக்கேன், ஊறட்டு.
இது
ரெடியா?
ம்
ஆ சொல்கிறியா?
ம் கச்சிக்கும்.
கசக்காது.
ம் கச்சிக்கும்.
படக்குன்னு தண்ணி குடிச்சிருவான். ஆ சொல்லு. அப்பா எத்தனை மாத்திரை போடுறாங்க, என் பிள்ளை எவ்வளோ அழகாக போடுதுன்னு பாரு. ஏ சூப்பர் சூப்பர். இந்தா, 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 இந்தா. அச்சச்சோ, என்னையா ஃபஸ்ட் நாளே இப்படி இருக்கு? எடுத்து குடி தண்ணியா. ஐயோ, எல்லாத்தையும் துப்பிட்டியா? எல்லாத்தையும் துப்பிட்டியா? சரி விடு, ஸ்டாப்.
அல்ல
இந்த மாத்திரை என்னைக்கு நல்லா இருக்கும்? நல்லா இல்லையா? அந்த அன்னைக்கு கொஞ்சம் தண்ணி குடி, அப்போ தான் வாய்க்குள்ள போகும். டேய் துப்பக்கூடாது, எச்சி வீட்டுக்குள்ளே இருந்தா தண்ணி குடி, சரியாக வந்துடுறேன். தண்ணி குடி. அப்பா எவ்வளோ மாத்திரை போடுறாங்க, அதுக்கெலாம் பயப்படுவாங்களா? நானா எவ்வளோ மாத்திரை போடுவேன் தெரியுமா? இப்படியே வச்சுக்கிடுவேன், அப்படியே வாயில் போட்டுருவேன். இப்படி ஒன்று ரெண்டு மாத்திரைக்கெல்லாம் பயப்படுவாங்களாக்கும். என்னாச்சு மூஞ்சி ஏன் இப்படி இப்படி போயிட்டுருக்கு ஈஞ்சிக்கிட்டு?
அல்ல அல்ல.
நல்லாதாம்மா இருக்காது. அப்புறம் பால்கோவா சாப்பிட்டேல நல்லா இருந்துச்சா?
ஆ
பால்கோவா சாப்பிட்டேல நல்லா இருந்துச்சா?
ம்
ஆ, இது பால்கோவா பால்கோவா மாதிரியா இருக்கும் அது?
ம்
ஆ, அப்போ மாத்திரை தானே, மாத்திரை மாத்திரை மாதிரி தானே இருக்கும். ஒன்றும் இல்லை, கொண்டா நெஞ்சை தேய்ச்சி விடுவோம். Sick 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 sick. சரியாயிரும். நீ துப்பிட்ட இங்கே பாரு, நாளைக்கு துப்பாமல் சாப்பிட்ரு. அப்போ ஒன்று பண்ணு, தண்ணியில் கலக்காம அப்படியே ஆச்சொல்லி போட்டுருவோமா?
ம்
ஏன் அது கசக்காது, இது உடச்சதுனால தான் கசக்குது. துப்பக்கூடாது. போய் சீனியில் வாயில போடு, ஓடு. சீனி எடுத்து வாயில போடு, இல்லாட்டி பண்ணு இருந்துச்சுன்னா அப்படி சாப்பிடு போ. சீட்டப்பெல்லாம் தெரியுது உனக்கு, எடுத்துகிட்டு வா, எடுத்துகிட்டு வா. நிறையா போட்டுறாத, பூச்சி கடிக்கும். தர திறந்துட்டு கொஞ்சம் நல்லி வாயில் போடு. எவ்வளவு ஒரு கரண்டி மூடு. திருப்பி வச்சுட்டு வா போ, வச்சுட்டு வா இருந்த இடத்துல. கொட்டிடாமா? வெரி குட், வா. இப்போ ஓகேவா? கசக்கலையில்? நாளைக்கு இப்போ மாத்திரை போடையில் ஒரு கையில் சீனி வச்சுக்கிடுவோம். அப்போ படக்குன்னு சீனியை போட்டுடலாம் வாய்க்குள்ள. துணி எடுத்துகிட்டு வா துடைக்க போ. வாந்தி எடுத்துட்ட, ஒரு மாத்திரை கூட உள்ளே போகல. அப்புறம் எப்படிப்பா இருமல் சரியாகும்? சளி இருமலுக்கு தானே போடுறோம். துணி எடுத்துகிட்டு வா, துடைக்கிற துணி.
Thank you.
தன்னானு
தண்ணி வேணாம், இருக்கு. உனக்கு வேணுமா?
தன்னானு.
ஓ, பைப்பு வச்சுருக்கீங்களோ? தண்ணி வேணும் வேணும். இந்தாங்க தாங்க, இந்த இதில் பிடிச்சிக்கிறேன். ஆ
தள்ளிட்டு
ம்
புட்டி புட்டி
புடி புடி. ம் பிடிச்சிட்டேன்.
புட்டிட்டு
நல்ல நல்ல தண்ணியா அது? நல்ல தண்ணியா செலவு தண்ணியா?
அள்ளிட்டேன்.
சரி, குடிக்கலாமா? குடிக்கிறேன். நல்லா ஏ நல்லா இருக்குடா, பியூரா. தம்பி, நல்ல தண்ணி சூப்பராக இருந்துச்சு. டெய்லி வண்டி வரட்டும் இந்த பக்கம். ஆ ம் போயிட்டு வாங்க. பாய் பாய்.